DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம இந்தியா poultry ஷோ கொடிசியால் நடந்ததுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, நம்ம போயிருந்தோம். கண்காட்சியில் நிறைய ஸ்டால்கள் வந்திருந்ததுங்க. குறிப்பாக கோழி இறைச்சி வெட்டுற இயந்திரங்க, தீவனத்தை தானியங்கில முறையில் பரப்புறதுங்க, அப்புறம் நிப்பிள்கள்லேருந்து ஃபீடர்கள்லேருந்து தீவனங்கள்லேருந்து நிறைய ஸ்டால்களுங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம், காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.
கண்காட்சியுடைய முதல் ஸ்டால் ஆஸ்டா நிறுவனத்தினுடைய ஸ்டால். இவங்க கோயம்புத்தூரை சேர்ந்த நிறுவனம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் இறைச்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டக்கூடிய இயந்திரம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவங்ககிட்டயே 2-3 வகை மாடல்கள் இருக்குது. இப்போ நீங்கள் இறைச்சியை சுத்தம் பண்ணி உள்ளே வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு 60 நொடிகளில் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி முழுவதும் வெட்டி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இறைச்சி துண்டுகளாக கிடைக்குங்க. கறிக்கடை வச்சிருக்கிற நண்பர்கள் ஒரு நாளைக்கு 1000 1500 ஆள் கொடுக்குறாங்க. ஆனாலும் ஆள்களுக்கு கிடைக்கிறதில்ல. இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அவங்களுக்கு. அடுத்த ஸ்டால் வந்து பெஸ்டோ கேட்ச் நிறுவனம். இவங்களும் கோவையை சேர்ந்த நிறுவனம் தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணைகள்ல குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள் இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இயந்திரம் வித்துட்டு இருக்கிறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் இன்பாக்ஸில் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் எம்பாக்சி, இது ஒரு பெயிண்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணைகளுக்கே குறிப்பாக பிரத்யேகமாக தயார் பண்ணியிருக்காங்க. நீங்கள் திண்ணர் அடித்து பெயிண்டெல்லாம் அடிக்க தேவையில்லை, நேரடியாக அடிக்கலாம். இதனுடைய ஆயுட்காலம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அப்புறம் இது பஞ்சாபை சேர்ந்த போலக்ஸ் நிறுவனங்க. நீங்கள் கோழி பண்ணைகளில் முன்னெல்லாம் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீனியை கொண்டு போய் கொண்டு போய் போட்டுட்ருக்குறாங்க. இது அப்படி கிடையாதுங்க. ஒரு இடத்துல நீங்கள் தீனியை போட்டிங்கன்னா ஒரே பக்கம் எல்லாமே சீராக இழுத்துக்குங்க. அதுதான் வந்து இதனுடைய பெரிய சிறப்பம்சமேனு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய கறிக்கோழி பண்ணைகள் இருந்து நாட்டுக்கோழி பண்ணையும் வளர்த்துறாங்க, அதுக்காகவுங்க. அப்புறம் இது நம்ம ரூட்ஸ் நிறுவனத்தினுடைய ஸ்டாலுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழி கேஜுங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல இருந்துங்க. அப்புறம் அதுக்குண்டான ரோப்புகள், ஆட்டோ, என்னென்ன கோழிகள் பண்ணைகளுக்கு தேவையான உதிரி பாகங்கள் வேணுமோ அத்தனையும் அவங்க வச்சுருக்கிறாங்க. நாமக்கல், பல்லடம், உடுமலைப்பேட்டைன்னு எல்லா பக்கமும் இருக்குதுங்க. கோழி பண்ணைகளுக்கு உண்டான அனைத்து உதிரி பாகங்களும். இது வந்து பூமி நேச்சுரல்ஸ் கேரளாவை சேர்ந்த ஒரு நிறுவனங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருட்களை கொண்டு கோழிகளுக்கு என்னென்ன நோய் ஏற்படுமோ அத்தனை நோய்களுக்கும் அவங்க மருந்து வச்சுருக்காங்க. வெள்ளை கழிச்சல்லேருந்து ரத்த கழிச்சல்லேருந்து கோழி எடை அதிகரிக்க, கோழியினுடைய ஈரல், இறைப்பை எல்லாமே நல்லா சீராக இயங்குறதுக்கு அவங்க வச்சுருக்காங்க. இது அவங்களுடைய தொடர்பு எண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிப்பிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிப்பிள் தேவை அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் அண்ணாவை தொடர்பு கொள்ளலாம், நேரடியாகவும் விற்பனை பண்ணுறாங்க. அப்புறம் இது GK poultry equipments நிறுவனத்துடைய ஸ்டாலுங்க. அவங்களும் அவங்களுடைய ஆட்டோமேட்டிக் ஃபீடருங்க. நம்ம கோழி பண்ண பிராய்லர் கோழிலாம் வளர்த்துனாங்கன்னா தீனி ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு இடமா கொண்டு போய் போடணுங்க ஷெட்டுக்குள்ளே. இதில் நீங்கள் ஒரே இடத்துல நிரப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து அருமையாக தீவனத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் சீராக பரப்பிடுங்க. இன்றைய காலகட்டத்தில் இது ரொம்ப தேவைப்படுங்க. இந்த ஸ்டால் SV poultry industry கல்கி இன்ஜினியரிங் ஒர்க்ஸ். அவங்க வந்து கோழிகளுக்கான கூண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டக்கர், ட்ரிபிள் டக்கர்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தீவனங்கள் சேமித்து வைக்கிறது, தீவனம் அரைப்பு இயந்திரம்னு எல்லாம். இந்த ஸ்டால் ராயல் poultry எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்துடைய ஸ்டால். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு தேவையான ஃபீடரு, ட்ரிங்கர் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அனைத்தும் வச்சுருக்காங்க. கோழிகள் கொண்டு போகிற கேஜிலேருந்துங்க, ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர்லேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் அண்ணாவை தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோழி பண்ணைகளை வந்து பார்த்திங்கன்னா ஈ தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புழுவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி பீ, அதாவது இந்த கோழி எருவில் போட்டோம்னா தானாகவே ஈக்களுடைய கட்டுப்பாட்டை குறைச்சிரும் அப்படின்னாங்க. நல்ல திட்டம் தாங்க இது. ஐசோலாஜிக் ஆட்டோமேஷன் நிறுவனம், நம்ம ஊர் நிறுவனம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணைகளை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்ன ஷெட்டாக நம்ம ஆளுங்க போட்டுருப்பாங்க. அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரே ஷெட்டு முழுக்க முழுக்க ஆட்டோமேஷனில் பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்குண்டான உதிரி பாகங்கள் எல்லாமே அவங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த ஸ்டால் கிருஷி தீவனத்தினுடைய ஸ்டால். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா கால்நடைகளுக்கான தீவனம் வச்சுருக்காங்க. ஆடு, மாடு, கோழி, வாத்துன்னு எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய நண்பர்களுக்கு கம்பெனி தீவனத்தை மேலே நம்பிக்கை இருக்காது. அவங்க சொன்னது என்னென்னா, நீங்கள் எங்கள் தீவனத்தை கொண்டு போய் நீங்கள் எந்த லெவலில் வேணாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க அப்படின்னாங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்த எந்த ஸ்டாலினுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜை பின்தொடரலாங்க. அதே மாதிரி எங்களுடைய இணைஞ்சு பயணிக்க நினைக்கிறேன் எங்களுடைய முகநூல் குழுவிலும் இணைஞ்சு பயணிக்கலாம். ஏதாவது ஸ்டாலினுடைய தொடர்பு எண் விலாசம் வேணும்னா திரையில தெரிகிற இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.